இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் வள்ளலாக ஆகி எல்லையற்ற சேவை செய்வதற்காக நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு ஜோதி சுரூபமான பிரகாசமான புள்ளியாக இருக்கின்றேன். நான் என்னுடைய மன கண்களினால் பாப் தாதாவை பார்க்கின்றேன். பாப் தாதா இப்போது என் முன்னால் இருக்கின்றார். பாப் தாதா என்னுடைய தலை மீது தன்னுடைய வரதானி கரங்களை வைக்கின்றார். பாபாவுடைய வரதானி கரங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கின்ற பொன்னிறமான கதிர்கள் எனக்குள் பிரவேசமாகிக் கொண்டிருக்கின்றது. பாக்ய விதாத்தா பாப் தாதா என்னுடைய உயர்ந்த பாக்கியத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். குணங்களாலும் சக்திகளாலும் என்னை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார்.
பாப் தாதாவுடைய உயர்ந்ததிலும் உயர்ந்த வரதானத்தை அடைவதற்கு தகுதியான ஆத்மா நான். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். பாப் தாதாவும் என்னை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார். மனதினுடைய இந்த உண்மையான மகிழ்ச்சியின் அதிர்வலைகள் முழு உலகத்திற்கும் பரவி கொண்டிருக்கின்றது. இந்த அதிர்வலைகள் முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களின் துக்கத்தினுடைய அதிர்வலைகளை போக்கிக் கொண்டிருக்கின்றது, தூர விலக்கிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆத்மாவும் துக்கத்திலிருந்து விடுபட்டு அமைதியை அனுபவம் செய்கின்றார்கள். இப்படி எல்லையற்ற சேவை செய்யக்கூடிய ஆத்மாவாகிய நான் பாபாவுடைய துணைவனாக இருக்கின்றேன், சேவாதாரியாகவும் இருக்கின்றேன். என்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நினைவும் சேவையும் அடங்கியிருக்கிறது. நான் கர்மயோகி.
நான் இயல்பாகவே என்னுடைய சுயமரியாதையில் நிலைத்திருக்கின்றேன். என்னுடைய நினைவு சக்திசாலியாகவும் சகஜமாகவும் ஆகிக்கொண்டே செல்கிறது. நான் சம்பூர்ண சோமான்தாரி, பாபாவுக்கு சமமான வள்ளலாக இருக்கின்றேன். எடுக்கக்கூடிய ஆத்மா அல்ல, கொடுக்கக்கூடிய பூஜ்ய ஆத்மா நான். சமயத்தினுடைய கூக்குரலை என்னால் கேட்க முடிகிறது. சமயத்தின் அடிப்படையில் என்னுடைய வள்ளல் தன்மையின் குணம் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் எல்லையற்ற உள் உணர்வுள்ளவன், சதா சம்பன்னமான முழுமையான ஆத்மா. யார் எப்படி இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் நான் கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் நான் வள்ளலாக இருக்க வேண்டும். நான் மன்னிப்பின் மாஸ்டர் கடலாக இருக்கின்றேன். யார் மரியாதை கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் நான் கொடுக்க வேண்டும்.
எல்லைக்குட்பட்ட சுபாவத்திற்கு வசப்பட்டிருக்கும் ஆத்மாவிற்கும் கூட நான் சகயோகம் கொடுக்க வேண்டும். மற்றவர்களின் நடத்தை, வார்த்தை அல்லது கர்மம் ஒருவேளை எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அதை என்னுடைய மனதிலோ அல்லது புத்தியிலோ எடுத்துக்கொள்வதில்லை. மனதில் தாரணை ஆகிறது என்றாலே எடுப்பதுதான். நான் எடுக்கக்கூடியவன் அல்ல. வள்ளலாக இருக்கக்கூடிய பூஜ்ய ஆத்மா நான். எடுப்பதற்கு பதிலாக சுப பாவனையும் சுபமான விருப்பமும் வைக்கின்றேன். உண்மையான உள்ளத்தோடு எப்போதும் பாபாவுடைய துணைவனாக இருக்கின்றேன். நான் நிரந்தரமான சேவாதாரி. எனக்கு பாபாவிடமிருந்து அனைத்து பிராப்திகளும் அனுபவம் ஆகிக் கொண்டிருக்கின்றது. நான் எந்த ஒரு விருப்பம் வைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. இது நடக்க வேண்டும், இவர்கள் இதை செய்ய வேண்டும், இந்த உதவி செய்ய வேண்டும், இவர்கள் மாறினால் நான் மாறுவேன், இந்த விஷயம் சரியானால் நான் சரியாகி விடுவேன். இந்த எல்லா விதமான விருப்பங்களிலிருந்து நான் விடுபட்டு இருக்கின்றேன். ஆசை என்றால் என்னவென்று அறியாத நிலையில் இருக்கின்றேன்.
சூட்சுமமாகவோ அல்லது ஸ்தூலமாகவோ பெற வேண்டும் என்ற ஆசை எனக்கு இல்லை. நான் எப்போதும் கொடுக்கக்கூடிய வள்ளல் பூஜ்ய ஆத்மா இஷ்ட தேவன் தேவியாக இருக்கின்றேன். இவ்வாறு ஞான சிந்தனை செய்து கொண்டே ஆத்மாவாகிய நான் ஞான கடலை சந்திப்பதற்காக பரம்தாமத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். பரம்தாமம் சக்திசாலியான தூய்மையான அமைதியான அதிர்வலைகளால் நிரம்பியிருக்கிறது. என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அதிர்வலைகளை ஆத்மாவாகிய நான் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். எப்போது பாபா ஞான கடல் என் முன்னே இருக்கின்றார். அவரிடமிருந்து வெளிப்படுகின்ற பிரகாசமான ஒளிக்கற்றைகள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது.
இந்த ஒளிக்கற்றைகள் எனக்குள் இருக்கக்கூடிய அறியாமை என்ற இருளை போக்கிக் கொண்டிருக்கின்றது. நான் ஞானம் நிறைந்த சுத்தமான ஆத்மா. இதே அனுபவத்தில் நான் சிறிது நேரம் மூழ்கி விடுகின்றேன். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.